அனைவருக்கும் வணக்கம். முருகனை போற்றும் தைப்பூச திருநாள் பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துக்கான தைப்பூசம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வருது. tamil கடவுளான முருகப்பெருமானை வழிபடும் மிக முக்கியமான தினங்களில் ஒன்று தான் தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய அந்த நாளை தான் தைப்பூச திருநாளாக நாம் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு வரோம். இந்த நல்ல நாளில் முருகப்பெருமானை போற்றி வழிபட்டால் பல மடங்கு நன்மைகள் பெறலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் இந்த பண்டிகை தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அமெரிக்கா அப்படின்னு உலகம் முழுவதுமே பல நாடுகளில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. தைப்பூச திருநாளுக்கு பல்வேறு புராண காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் ஏற்பட்டது. அப்போ வந்து தாரகாசுரன், சூரபத்மன் போன்ற அசுரர்கள் தேவர்களை சிறைப்படுத்தினாங்களாம். இதனால் ரொம்ப வருந்திய தேவர்கள் சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டாங்களாம். இதையடுத்து சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். இவர் தேவர்களோட சேனாதிபதியாக இருந்து அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தாராம். இதனை போற்றும் விதமாகத்தான் தைப்பூசம் கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஞானப்பழம் வேண்டி முருகனுக்கும் விநாயகருக்கும் போட்டி ஏற்பட்ட போது அதில் சிவன் பார்வதியை சுற்றி வந்து விநாயகர் ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முருகன் பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் வந்து நின்றுட்டார். அந்த தினமே தைப்பூசம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அன்னை பராசக்தி பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் நின்ன முருகனுக்கு ஞானவேல் கொடுத்த தினம்தான் தைப்பூசம் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. சிவபெருமான் நடராஜராக தனித்த ஆனந்த தாண்டவம் ஆடிய திருநாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாகபத்தர் ஆகியோருக்காக சிவபெருமான் சிதம்பரத்தில் அரங்கேற்றினாராம். இந்த நடனத்தை ரசித்து பார்த்த பார்வதி தேவிக்கும் அது போன்றே நடனம் ஆட வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டதாம். அதன்படி பார்வதி தேவி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். சிதம்பரத்தில் சிவன் பார்வதியாக இணைந்து நடனம் ஆடியதும் தைப்பூசம் திருநாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த நாள் சிவன் மற்றும் அம்பிகை வழிபாட்டுக்கு உகந்த நாளாக உள்ளது. அன்றைய தினம் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கும் நடராஜருக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள்லாம் நடைபெறும். இந்த உலகத்தில் முதன் முதல்ல நீர் தான் உருவானதாக கருதப்படுது. அதன் பின்பு அதிலிருந்து நிலம், உலக உயிர்கள் தோன்றியதாக கூறப்படுது. அவ்வாறு உலகம் உருவாக தொடங்கிய தினமே தைப்பூசம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் நினைவாகத்தான் பல சிவாலயங்களில் தைப்பூச திருத்தன் தினத்தன்று தெப்ப உற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமான் அகத்திய முனிவருக்கு tamil கற்றுக் கொடுத்ததும் வள்ளி தேவியை மணம் முடித்ததும் இந்த தைப்பூச நாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு பல சிறப்புகளை கொண்ட தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு தைப்பூச திருநாள் தை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுடைய அனைத்து ஆலயங்கள்லையும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய தலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அறுபடை வீடுகளில் பழனியில் தான் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான வேண்டுதல்களில் காவடி எடுக்கிறதும் ஒன்று. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலமாக பழனி தான் உள்ளது. பழனியில் தைப்பூச விழா பத்து நாள் திருவிழாவாக திருவிழாவாக நடத்தப்படும். அன்றைய தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு விரதம் இருந்து பச்சை உடை போட்டுட்டு பாத யாத்திரையாக பழனிக்கு வருவாங்க. தைப்பூச நாளில் அதிகாலையிலேயே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி விட்டு திருநீறு அணிந்து விரதத்தை தொடங்கலாம். பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் வைத்து மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றியும் வழிபடலாம். kandha sasti kavasam, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை பாட வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் ஓம் சரவணபவ அப்படின்ற ஆறு எழுத்து மந்திரத்தை உச்சரிச்சிட்டே இருக்கணும். காலை மற்றும் மதியம் இரு வேளைகளிலும் உணவு உண்ணாமல் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமானை மனதார நினைத்து அவன் அருள் வேண்டி விரதம் இருக்க வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். தைப்பூச விரதத்தை வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லி விரதம் இருப்பாங்க. அது விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூசத்து அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு நாள் மட்டும் கூட அவங்க விரதம் இருக்கலாம். அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து அவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். சிலர் வந்து காவடி எடுத்தும் பால் குடம் எடுத்தும் விரதம் இருப்பாங்க. சில பேர் அலகு குத்துவாங்க, பாத யாத்திரையாக கூட செல்வாங்க. தீராத நோயால் அவதிப்படுறவங்க முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு காவடி எடுக்கிறேன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அதன்படி நோய் நீங்கிய பிறகு உடல் ஆரோக்கியம் நல்லா சீரானதும் தைப்பூசத்தன்னைக்கு காவடி எடுத்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரத்தின் அதிதேவதையாக இருப்பவர் தான் குரு பகவான். எனவே தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு குரு பகவானின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். தைப்பூச நாளில் தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே அன்றைய தினம் குழந்தைகளுக்கு காது குத்துதல், ஏடு தொடங்குதல், திருமண பேச்சுக்கள் முதலிய தொழில் ஒப்பந்தம் போன்றவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம். தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் உள்ள துன்பங்கள் எல்லாமே நீங்கி தீராத பகை மாறும், ஒற்றுமை அதிகரிக்கும், தொடங்கும் காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பது நம்ம பக்தர்களுடைய நம்பிக்கை. பக்தர்களே, நீங்களும் தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு மனதார வேண்டிக்கிட்டு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகன் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார். நன்றி, வணக்கம்.